விசைப்படகு மீனவர்களை கண்டித்து நாட்டுப்படகு மீனவர்கள் சாலை மறியல். புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாபட்டினம் அருகே புதுக்குடி நாட்டுப்படகு மீனவர்கள் விசைப்படகு மீனவர்களை கண்டித்து பேருந்து மறியல் போராட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் விசைப்படகு மீனவர்கள் கடற்கரையிலிருந்து நீண்ட தூரத்தில் சென்று மீன்பிடிக்க வேண்டும் என்று சட்ட விதிகள் உள்ளது. ஆனால் விசைப்படகு மீனவர்கள் நாட்டுப்புற மீனவர்கள் பிடிக்கும் பகுதியில் வலையை போட்டு இழுத்து மீன் பிடித்து வலையை சேதப்படுத்துவதாக தொடர்ந்து நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் குற்றச்சாட்டு வைத்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடற்கரை பகுதிகளில் விதிமுறைகளை மீறி கடல் ஓரத்திலேயே வலை போட்டு இழுத்து மீன்பிடிக்கும் விசைப்படகு மீனவர்களை கண்டித்து நாட்டுப்படகு மீனவர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கிழக்கு கடற்கரை சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுபற்றிய தகவல் தெரிந்தவுடன் மணமேல்குடி தாசில்தார், மீன்வளத்துறை அதிகாரிகள், அறந்தாங்கி டிஎஸ்பி ரவிக்குமார் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து விரைவில் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் என்று உறுதி கூறியதன் அடிப்படையில் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
முதல்வருக்கு, மாநில கவர்மெண்ட்டுக்கு இங்கே நடக்குது முப்பத்தெட்டு கிராமம் நாட்டுப்படகு சங்கம் அப்படிதானே சொன்னேன். அந்த முப்பத்தெட்டு கிராமம் பல கட்டமாக போராட்டம் பண்ணிட்டாப்புல. கலெக்டர் தவிர சப் கலெக்டர் வரைக்கும் பத்தாயிரம் மீட்டிங் போட்டார், காரியம் ஆகலை. எங்களுக்கு இங்கே வந்து பாருங்க, இது இல இந்த தாளைன்னு சொல்லுவாங்க. தாளை வந்து ஒரு போட்டில் ஒரு பாடு பிடிச்சது ஒன்றரை டன்னு. அந்த தாளையில தான் குஞ்சு பொரிக்குது, கனவா குஞ்சு பொரிக்குது, இறால் குஞ்சு பொரிக்குது. நீங்கள் நீங்கள் பாதுகாக்கணும்னு சொல்லி அட்டையும் அந்த இது ஆவணி அதில் தான் பண்ணுது. அப்போ தாளையை பூரா கொண்டு வர்றாங்களா? ஒரு போட்டுக்கு ஒரு டன்னு இருக்க தாளை ஏன் கேட்கல பிசரிஸு? தாளை எந்த கடலில் இருக்குது? கரையை தான் தாளை இருக்கு, நடுக்கடலில் இல்லை. இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்குற பிசரிஸை கணிதாசன் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
ஆர்ப்பாட்டத்தில் நோக்கம் என்னன்னா தமிழக கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும், அவ்வளோதான்.
ஆர்ப்பாட்டத்துக்கு நான் ஆ இல்லை இல்லை, நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
இன்னொரு விஷயம் சார், இது இன்னொரு விஷயம், எங்களோட நாங்கள் நாங்கள் நாட்டுப்புற பாதிக்கிறத விட இன்னைக்கு வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து கடலில் தாளை வளர்க்குறாங்க, கவர்மெண்ட் செலவு பண்ணி அந்த தாளையை வந்து அந்த நாட்டு அறிவலை போட்டு அரிக்கிறாங்க.
ஏன்னா அதுக்கு
அந்த பல அறிவலைங்கிறது நம்ம பாசன செஞ்ச கடலில் இருக்கவே கூடாது
பெட்ரோலிங் போய் நம்ம இன்ஸ்பெக்டர் கலருக்கு தள்ளி விட்டு அந்த போட்டுக்கு வந்து இதுவரை எஃப்ஐஆர் போட்டு நம்ம அந்த போட்டு ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு மூணு போட்டு கரவழித்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஃபைன் போட்டிருக்கோம். சும்மா ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடல, அதிகபட்ச ஃபைன் ஐம்பதாயிரம் போட்டிருக்கேன் நான்.
சார். அந்த மாதிரி பண்ணுறது எங்
சரிங்களா?
உங்களுக்கு தகவல் சொல்ல சொல்லுவோம், விடுங்க. இல்லை, அது அவங்க தகவல் சொல்லுங்கிறது ஒரு கோரிக்கை இருக்குது.
அந்த போட்டு அந்த அது உங்களுக்கு நாங்க நடவடிக்கை எடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியல, அதனால நாங்க எடுக்காத மாதிரி உங்களுக்கு தெரியுது.
அந்த தகவல் சொல்ல சொல்லிடுங்க. ஆமாம், அவங்க சொல்லிடுங்க. சொன்னாதான்.
இப்ப நான் வந்து ஒன் இயர் தான் ஆகுது, நான் ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது.
இல்லை சார், அதை வந்து எங்களுக்கு தந்தா தான் சார் மற்ற வருஷத்துக்கு காமிக்கலாம். இல்லை என்ன சார் பேசுனாங்க சார்.
ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட நாங்க எடுத்த ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் ஃபைன் போட்டுருக்கோம். நாங்க போட்டு வாங்கியிருக்கோம். அந்த போட்டு அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு, உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஒரு வருஷத்துக்குள்ள நாலு லட்ச ரூபா சார், நாற்பது லட்சம் ரூபா எங்களுக்கு முதலீடு பிறகு நாலு லட்ச ரூபா உங்களுக்கு நீங்க நீங்க அதிகாரிகள் நாலு லட்சம் ரூபாய்க்கு நீங்க பெருமையா சொல்லிக்கலாம்.
சரிங்களா? ஏன்னா எங்க எங்களுக்கு அதிகாரத்துல இருக்கிறவங்க என்ன நாங்க நடவடிக்கை எடுக்க முடியும்?
நாற்பது லட்சம் இல்ல, நாலு கோடி வரைக்கும் எங்களுக்கு.